நாங்கள் வந்து ஒரு வழியாக ஏலகிரி வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெடியாகி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்து டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 20 ரூபாய், சின்ன குழந்தைங்களுக்கு 10 ரூபாவாம். லட்சம் கூட பெரியவங்க லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறாங்க, இவனுக்கு மட்டும்தான் 10 ரூபா. போகலாமா? நம்ம போட் ஹவுஸ் போக போகிறோம், போகலாம்.
ஹாய்.
ஹாய்.
இவ்வளோ விடிய காலைல வெளிச்சமே வரலங்க. இவ்வளோ சீக்கிரம்லாம் நாங்கள் எழுந்து குழந்தைங்களையும் எழுப்பி, அவங்க பாருங்கள் பாதி தூக்கத்தில் இருக்காங்க. எப்படி பாருங்க காலையில் எழுந்தது
மா செம்மையா குளிருச்சுமா.
வெளிச்சம் ரெண்டு பேருக்கும். இவங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க.
என் வாயிலா அதிர்ச்சு.
அதிர்ச்சான் வா. இவங்களுக்கு வந்து எங்கேயாவது கூப்பிட்டு போகணும் கூப்பிட்டு போக சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணோம். இப்போ தான் வந்து அதுக்கு டைம் கிடச்சிது. ஸோ வந்து சரி குழந்தைங்க லீவில் எங்கேயாவது ஒரு டைம் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம எங்கே போகிறோம் என்ன பண்ண போகிறோன்றதை போகிற வழியில் சொல்லிக்கிட்டே போகலாம். வரீங்களா? போகலாம் வாங்க, போகலாமா?
ஒரு வழியாக வந்து இப்போ போயிடலாம் இப்போ போயிடலான்னா நாங்கள் ஏறணும். 5 மணிக்கு ஏறணுமா? அது வரைக்கும் நல்லா தூங்கி வந்து காஞ்சிபுரம் தாங்க வந்திருக்கோம். என்னப்பா எப்போ வந்து இறங்கணும் கூட தெரில. ஆனால் வந்து எங்களுக்கு பசி அதிகமானதுனால காஞ்சிபுரத்தில் இருக்க முருகன் இட்லிக்கு வந்துட்டோம். இப்போ போய்
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும். சுஜனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், நம்ம கடை அதெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியும், நல்லாவே இருக்கும். அதனால வந்து சாப்பிட்டு போயிடலான்னு வந்துட்டோம். இப்போ உள்ளே போக போனோன்னா என்ன கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது, என்னன்னே தெரியல. போலாமா?
முருகன் இட்லியில் இட்லி தான் ஃபேமஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தோசை தான் சாப்பிடுவோம். ஏன்னா தோசை தான் பிடிக்கும். பிடிச்சதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக பிடிச்சதை மாற்ற முடியுமா? அவ்வளோதான். அது நல்லா இருக்கும் இல்லையோ, பிடிச்சது பிடிச்சது. ஒரு மனசை மாற்றுவாங்க. இங்கே இட்லி நல்லா இருக்கும், பூரி நல்லா இருக்கும், பொங்கல் நல்லா இருக்கும். இந்த பொடி கிடிலாம் எனக்கு வேணாம், எனக்கு தோசை வேணும். தோசை தான் வேணும். பொடி தோசையா? நீ சொல்லிருக்கியா?
தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம லட்சம் வந்து காலையில் நம்ம சாப்பிட்றதுனால லட்சம் சாப்பிடல. ஸோ அதனால் வந்து எங்கள் டீ கடையில் அப்படியே ஓரமாக நிறுத்திடும். கடை கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக. அதே மாதிரி வந்து இன்னும் நம்ம வந்து 40 கிலோமீட்டர் தான் போகணுமா. அந்த 40 கிலோமீட்டர் போயிட்டோன்னா லட்சம் சொல்கிற மாதிரி ஏலக்கரியை நம்ம போய் ரீச் பண்ணிடலாம்.
ஏலக்கறி சுஜன் சொன்னா.
இந்த அம்மா வந்து சாப்பிடவே இல்லை, வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு. சாப்பிட்டாதான் வந்து ட்ராவல் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது தெரியல. இப்போ தான் வந்து நான் இங்கே வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டேன். அது என்ன லாரினே தெரில, ரோடே சைஸ் ஆகுது. ஆனால் ஒன்று ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ தூரம் ஒரு வாமிட் பண்ணாமல், தலை சுற்றாமல், ஒரு மாதிரி கம்ஃபர்ட்டாக இல்லை, அப்புறம் தூங்காமல் இப்படிலாம் வந்ததே கிடையாது.
எனக்கு இது வாங்கினேன். தூங்காம
தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பாட்டு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இவங்களை வச்சுன்னு சமாளிச்சுக்கிட்டு.
அது மட்டும் இல்ல, என்னன்னா நான் வியூவா எல்லாத்தையும் பார்த்தா இந்த ஐலாண்டு மாதிரி இருக்கு. எனக்கு பார்த்தா அங்க பாருங்க, ஐலாண்டு மாதிரி தான் இருக்கு.
அநியாயத்துக்கு சொல்ல ஐலாண்டு மாதிரி இருக்குது. ஆமாம்மா, ஐலாண்டு மாதிரி தான் இருக்குது. ஐலாண்டு மாதிரி இருக்குதான்.
சீக்கிரம்.
நாங்கள் வந்து ஒரு வழியாக ஏலகிரி வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெடியாகி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்து டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 20 ரூபாய், சின்ன குழந்தைங்களுக்கு 10 ரூபாவாம். லட்சம் கூட பெரியவங்க லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறாங்க, இவனுக்கு மட்டும்தான் 10 ரூபா. போகலாமா? நம்ம போட் ஹவுஸ் போக போகிறோம், போகலாம்.
அம்மா, அம்மா, இது இது நான் ஃபர்ஸ்ட் இது.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கண்ணு மூடின்னு வாங்களேன், போயிட்டு வரும்போது பார்க்கலாம். இந்த குழந்தைங்களை கூட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளே ஓட்டிகிட்டு போகணுமா? ஹோட்டல்னா அங்கேயே நின்றும் தானே. நம்ம ரொம்ப தூரம் போயிட்டு அங்கேயே நின்றுணும், போட் எத்தனை வரவே கூடாது. ஓ ஆள் இருக்காங்க. நான் சொல்வேன், நான் நல்லா போட்டு ஓட்டுவேன், விட்டுருங்க நானே ஓட்டிகிட்டு போயிட்டு வரேன்ட்டு. அதான் ஓட்ட போகிறேன். ஆ கேட்டு வாங்கிக்கலாம்ல. ஆனால் என்ன கொஞ்ச நேரத்துக்கு மேலே கை வலிக்குமே. ஆனால் இங்கேயுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்துருக்குறாங்க. சுஜனை வேறு இப்போ புதுசாக இன்னொரு பேர் அழகி. சுஜனுக்கு அழகின்னு பேர் வச்சுருக்காங்க. சுஜனுக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதே தெரியல. அவன் பையனா அவங்க அழகி அழகினோ பொண்ணுன்னு நினச்சிக்கிறான். அழகி, மிஸ்டர் அழகி, நீங்கள் தான் அழகி. ஒரு ஆளுக்கு 50 ரூபாவா, 6 பேருக்கு சேர்த்து குழந்தைங்களோட சேர்த்து வாங்கியாச்சு. ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் படகுல போகணுன்ட்டு. இல்லைன்னா ஒரு ஹைலைட்னா நீங்களே படல் பண்ணிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நம்மளால அந்த அளவு ஸ்ட்ரென்த்து கிடையாது. 6 பேர் வச்சு மெரிக்கிற அளவுக்கு நம்ம ஸ்ட்ரென்த்து கிடையாது சொல்லிட்டோம். ஆமாம், பெடல் பண்ணுறதுன்னா 6 பேர் கிடையாது, 4 4 பேராக போகணும். குழந்தைங்களை விட்டு போக முடியாது. ஸோ வந்து அதனால் வேணாம், நாங்கள் வந்து அந்த இதுலேயே போயிடுறோம், எங்களை கூட்டு போட்டோம் அப்படி சொல்லிட்டோம். ஸோ வந்து அப்படி போக போகிறோம். பார்க்கலாம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, ஜாலியாக இருக்கா இல்லை குழந்தைங்க போர் ஆகுறாங்களான்னு பார்க்கலாம்.
ஸ்மைல்.
ஓடுகிற தண்ணியில.
எழுதிட்டாங்கண்ணே.